சொந்த வீரா ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா தன் சொந்த மகளுக்கு விஷத்தை வச்சு கொன்னுருக்காரு தந்தை. மட்டும் இல்லாமல் மகளோட அம்மாவும் மகளோட தந்தையும் அவங்களும் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இறந்துட்டாங்க. இந்த வீடியோவை முழுமையாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொட்டக்குறிச்சி ஈரோடு மாவட்டம் கருங்கல் பாளையத்தை சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவர் வயது பார்த்தீங்கன்னா 50 வயது. ஒரு நகை ஆசாரி. இவங்க மனைவி சகிலா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது 42 வயது. இதுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. மகளுக்கு வயது பார்த்தீங்கன்னா 20 வயது ஆகுது. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா தனியா. இவங்க பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு முன்பு நெஞ்சை ஊத்துக்குளி பொன்னகரில் சொந்தமாக வீடு கட்டி குடும்பத்தோட வாழ்ந்துக்கிட்டும் வந்துருந்துருக்காங்க. ராஜேந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா வாயில கேன்சரும் இருந்திருக்கு. கேன்சர் இருந்தனால அவர் சிகிச்சையையும் எடுத்துட்டு வந்திருக்காரு. இதே நிலையில ராஜேந்திரனோட மனைவிக்கும்